நான் வந்து சனிக்கிழமை போனேன், ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா வெளியில வரல, விஜய் சாப்பிடல, விஜய் தூங்கல. நீ சாப்பிடலையா? நீ தூங்கலையா?
சத்தியம் பண்ண சொல்லுங்க.
இந்த வீடியோ வெளியிடுறதுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு அவர் டயலாக பேசிக்கிட்டு என்னமோ சிஎம் சார் பழி வாங்கணும், உன்னை பழி வாங்கணும்னா எப்பயோ தூக்கி அரெஸ்ட் பண்ணிருப்பாங்கயா.
அஞ்சு நிமிஷம் ஆகாதுடா.
விக்கிரவாண்டிலேயே ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். இவனுங்களெல்லாம் வந்து அப்பயே முளையிலேயே கிள்ளி போட்டு இருந்தா இன்னைக்கு வந்து இவ்வளவு அட்டகாசங்களை பண்ணிட்டு இருக்க மாட்டானுங்க. ஏங்க, ஒரு போலீஸ் போய் ஒன்னு சொன்னாலும் ஒன்னுத்தையும் ஃபாலோ பண்றது கிடையாது. படத்தை பார்க்க வந்தவனுங்க சீட்டெல்லாம் பிச்சு போட்டானுங்க, சேர பெட் ஆக்குனானுங்க இவனுங்க. இவனுங்க இப்ப என்ன பண்றானுங்கன்னா அதே பப்ளிக் ரோட்ல போயிட்டு கடையை உடைக்கிறது, ஷட்டரை உடைக்கிறது, மாடி மேல போய் மத்த வீட்டு அட்டகாசம் பண்ணுறது, எள்னியை திருடி குடிக்கிறது.
இதெல்லாம் ஏன்
உண்மையாலே அவனுங்க அணில் குஞ்சுகள் தான், தற்குறிகள் தான்.
ஒழுக்கம் ஒழுக்கம் கிடையாது.
எவனா அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தன், எவனா ஒருத்தன், யோ விஜய் என்னய்யா நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கான், நீ ஒரு வார்த்தை ஒரு சாரின்னு கேட்கல, நீலாம் ஒரு மனுஷனையான்னு எவனா ஒருத்தன் கேட்டானா? பாத்துக்கோங்க, பாத்து.
என்ன என்னடா ஒரு வீடியோ போடா.
எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? அபர் சொல்லிடுவாரான், பாத்துக்கோ பாத்துக்கோ
ஏய் ஏய், நீ ஊரை விட்டு ஊர் வந்தவன். இதே அரும்பாக்கம்.
யாரு ஊரு?
ஏய், இதே அரும்பாக்கம் என் ஊரு.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஏய் இத கவர் பண்ணு, கவர் பண்ணு.
இதே அரும்பாக்கம் என் ஊரு. இதே அரும்பாக்கம். நீ போடு, நீ ட்ரெண்டிங் ஆக்கு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம்
இந்த அரும்பாக்கம் என் ஊரு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம்.
இதான் மேட்டுக்கு தான் ஊரு. மதுரவாயல் தான் என் ஊரு.
ஓகே தலைவரே.
நூத்தி நாற்பது வட்டம் மதுரவாயல் தொகுதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏத்துக்கோ ஏத்துக்கோ.
எங்க அண்ணன் பாலமுருகன் கீழ தான் வேலை பாக்குறேன். மாவட்ட செயலாளர் எங்க அண்ணன் தொடர் எவனு மேலடா.
ஓகே ஓகே போ. நீ கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டானுங்க, வெட்டிடுவோம் குத்திடுவோம், நான் இங்க இருக்கிறேன், நான் அங்க இருக்கிறேன், நான் பெரிய ரவுடி. கட்சி எழுபத்தஞ்சு வருஷமா நடத்துற திமுக கூட இவ்வளவு பொங்காது, அதிமுக கூட இவ்வளவு பொங்காது. வந்து ஒரு கவுன்சிலர் ஆகல. இவனுங்களாம் எப்படி சுத்துறானுங்க பாரு, வெட்டுவோம் குத்துவோம், யாரும் கேள்வி கேட்க கூடாது. எழுபத்தஞ்சு வருஷத்துல நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் வந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
சரி ஓகே, இதெல்லாம் செத்து போனாங்களா?
செத்து போனாங்களா?
ஓகே, செத்து
சரி கொஸ்டின் கேளு வா.
இவனை மாதிரி தான் நிறைய பேர் சுத்தி இருக்கிறானுங்க டிவி கேல.
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் எட்டே முக்காக்கு வருவாருன்னு போட்டாங்க, எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா
நியூஸ்ல பன்னெண்டு மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க, எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வர்ற?
எத்தனை மணிக்கு வந்தாரு?
பிரச்சனை தான் வரும்.
விஜய் ஏன் மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டாரு?
மூணு நாள் கழிச்சு ஏங்க இப்போ உங்க வீட்டுல ஒரு ஒரு சாவு நடந்துச்சுன்னா நீங்க அப்படியே உடனே எடுத்து ஆ ஓன் வீடியோ போட்டுருவீங்களா?
ஏன் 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 ஆ ஆ ஏங்க இப்போ இன்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே தாங்க பேசணும்.
போட்டுருவீங்களா? ஆ
அவர் அவர் மூலியமா நடந்திருக்கு. அவர் பேச மூணு நாள் கழிச்சு நான்
ஏங்க இருங்க, அவ்வளோ ஜனங்க செத்துருக்காங்க. அவரோட சைடு இருந்து யோசிச்சு பாருங்க.
என்ன யோசிக்கணும்?
அவரும் நார்மல் ஹியூமன் தானே, அவங்களுக்கும் அந்த ஃபீலிங் எமோஷனலா இருக்கு.
ஆ.
இதுல இதுல TVK கட்சிக்காரங்க மைக் எதுனா இருக்கா?
இருக்கா?
இங்க பாரு, TVK மைக் இருக்கு, அதை எடுத்துருன்னு சொல்ற கேரக்டர் நான் இல்ல. இன்னும் பத்து TVK மைக்கு உள்ள வரணும்.
யாரா இருந்தாலும் தர முடியாது.
ஏன்னா நீங்க கேட்குற கேள்வியை வந்து சும்மா இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் மட்டும் கேட்டு ஓடி போயிடுறீங்க.
ஆமா, எங்க இருந்தாலும் வருவோம்.
பதில் சொல்றதுக்கு நாங்க ரெடி, ஓகேவா? அதனால யாரா இருந்தாலும் கேள்வி தாராளமா கேளுங்க. ஏன்னா கேள்வியை பார்த்து பயந்து ஓடுற ஆட்கள் நாங்க கிடையாது, விஜய் மாதிரி நாங்க இல்ல.
அது நாங்க கிடையாது, அது நாங்க கிடையாது.
ஆமா, அது நாங்க இல்ல, அதனால அதனால நேரடியா வந்திருக்கோம்.
இது வந்து இது வந்து இது வந்து ரோஸ்ட் பிரதர்ஸோட பிரஸ் மீட்டு.
ஆமா.
இன்னைக்கு யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். ஸோ பிரச்சனை இல்லை. யாருன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றீங்களா?
ம், யாருப்பா?
நானா கேக்குறேன்.
ஆ கேளு.
ம் கேளுங்கப்பா.
நேத்து விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு, கருப்பு சட்டை போட்டு.
ம்,
எப்படி பாக்குறீங்க?
அது
அது எதுக்காக வெளியிட்டு இருந்தாருன்னு தெரியுமா அவருக்கு? முதல்ல ஒரு ஆழ்ந்த இரங்கல், நாற்பத்தி ஒரு பேர் செத்துக்கிறாங்க, அதை பத்தி பேசணும். அங்கேயே வந்து அரசியல் நோக்கத்தோட வந்து ஒரு சிஎம் வந்து மிரட்டுற மாதிரி பேசியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது மிகப்பெரிய தப்பு. அது அது என்ன அது பேச்சு? அது அதாவது அவர் பேச்சுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியலங்க. அவர் பாவ யாராச்சும் வந்து நீங்க ஃபீல் பண்ணிக்கலாம் அந்த பேச்சுல, கிடையவே கிடையாது. அங்கேயும் போய் அரசியல் பேசுறாரு. அப்புறம் எப்படி ஒரு நாட்டுக்கான தலைவனா மாற முடியும் அவரு? கிடையவே கிடையாது, ஒத்துக்க முடியாது இதெல்லாம்.
இல்ல, ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
நேற்று அவர் வெளியிட்ட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆதங்கம் தான் இருக்கணும். கரெக்டா? ஒரு நாற்பத்தோரு குடும்பம், எத்தனை குடும்பம்? நாற்பத்தோரு குடும்பம் தத்தளிச்சிட்டு இருக்கு. அதுக்கு வெளியிடுற ஒரு வீடியோல எங்கன்னா ஒரு இடத்துல சாரி மன்னிச்சிடுங்க, ஏதோ ஒண்ணு நடந்து போச்சு, அசம்பாவிதம்.
ம்,
இப்ப கூட எங்க பாருங்க, விஜய் தான் முழுக்க காரணம் நான் சொல்ல, you are also one of the காரணம் இல்ல. அப்ப அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு சாரின்ற ஒரு வார்த்தை இருக்கணுமா இல்லையா?
ஏன் வரல?
எங்கன்னா ஒரு வார்த்தை ஒரு இடத்துல ஏங்க அவர் ஃபீல் பண்ணி பேசுந்தா எதுனா இருந்துச்சாங்க? நான் வந்து சனிக்கிழமை போனேன், ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா வெளியில வரல, விஜய் சாப்பிடல, விஜய் தூங்கல. நீ சாப்பிடலையா? நீ தூங்கலையா?
சத்தியம் பண்ண சொல்லுங்க.
இந்த வீடியோ வெளியிடுறதுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு அவர். அதுவும் இந்த வீடியோ வெளியிடுறதுக்கு எங்க தெரியுமா போயிட்டு வந்தாரு? போய் யாரையோ சந்திச்சுட்டு, அது யாருன்றது இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும், சந்திச்சுட்டு ஆஹ் சொன்னாரு பாருங்க, குருமூர்த்தியை சந்திச்சாருன்னு சொல்றாங்க.
ஆமா,
குருமூர்த்தியை சந்திச்சுட்டு அவரு கிரீன் சிக்னல் காட்டின உன்ன, அப்போ இந்த கட்சியை இயக்குறது யாருன்னு நீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
வராரு வெளியே.
கிரீன் சிக்னல் காட்டின உன்ன இவங்களுக்கு ஆதரவு யார் யார் தரா பாருங்க. அண்ணாமலை வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு, தமிழிசை ஆதரவு தெரிவிக்கிறாங்க, வானதி சீனிவாசன் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அனுராக் தாக்கூர் ஆதரவு தெரிவிக்கிறாரு, ஹேமா மாலினி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. யார் இந்த ஆதரவு தெரிவிக்கிற ஆட்கள்லாம் யாரு?
எல்லாம் பிஜேபிங்க.
பூனைக்குட்டி வெளியில வரல, அணில் குட்டிங்களா வெளியில வந்திருக்காங்க.
பிஜேபிக்கு இங்க என்ன வேலை முதல்ல?
பிஜேபிக்கு ஏங்க நாற்பத்தோரு பேர் செத்து இருக்கான். நீங்க போய் அந்த நடிகரையோ யாரையோ குற்றம் சாட்டுவீங்களா? உக்காந்துக்கிட்டு அவருக்கு ஆதரவு கரம் நீட்டுவீங்களா? நீங்க சொல்லுங்களேன். அந்த நாற்பத்தோரு குடும்பம் இப்ப எவ்வளவு பெயின்ஃபுல்லா இருக்கும், எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும். எங்கன்னா ஒரு இடத்துல எங்க இன்சிடென்ட் நடந்து போச்சு, ஏதோ எங்க மேலயோ தப்பு இருக்கும்னு நினைக்கிறேன், மன்னிப்பு என்ன ஆயிடு போற? இப்ப மன்னிப்பு கேட்கறதுல என்ன ஆயிடு போற? எதனா குறைய போதா? அங்க உக்காந்துக்கிட்டு டயலாக பேசிக்கிட்டு என்னமோ சிஎம் சார் பழி வாங்கணும், உன்னை பழி வாங்கணும்னா எப்பயோ தூக்கி அரெஸ்ட் பண்ணிருப்பாங்கயா.
மன்னிப்பு கேட்கறது தான் மனுஷன். அஞ்சு நிமிஷம் ஆகாது ராஜா.
இந்த சிஎம் சார் கிட்ட தான் நீ போய் ஃபர்ஸ்ட் எப்படி தெரியுமா நின்னுந்த, ஐயான்னு போய் நின்னுந்த. நான் சொல்லிட்டேன் ஒன்னே ஒன் இப்போ சொல்றேங்க, உங்க எல்லாருக்கும் முன்னாடி சொல்றேன், ஸ்டாலின் வேஸ்ட்டுங்க, ஜெயலலிதா மேடம் தான் பெஸ்ட்.
உண்மையாவே இதுல ஹண்ட்ரட் பர்சன்ட்
இதே ஜெயலலிதா மேடம் இப்போ இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு ஜெயில் கம்பி எண்ணிட்டு இருப்பார் விஜய். எது ஜெயில் கம்பியை கரூரை விட்டே தாண்டி இருக்க முடியாது, அங்கேயே அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க உண்மையிலே.
Karur பாதியில தூக்கிட்டு இருப்பாங்க அவரை.
ஆனா ஸ்டாலின் உட்காந்துக்கிட்டு இந்த பாவம் பரிதாபம் பார்த்துக்கிட்டு சரி விஜய் எதுக்கு இவர் அரெஸ்ட் பண்ணணும்னு யோசிச்சுன்னு இருக்காரு பாருங்க.
என்ன அது
உண்மையிலே தப்பு. இந்த அரெஸ்ட்லாம் இவங்க எப்ப தெரியுமா ஸ்டார்ட் பண்ணிருக்கணும்? விக்கிரவாண்டிலேயே ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். இவனுங்களெல்லாம் வந்து அப்பயே முளையிலேயே கிள்ளி போட்டு இருந்தா இன்னைக்கு வந்து இவ்வளவு அட்டகாசங்களை பண்ணிட்டு இருக்க மாட்டானுங்க. ஏங்க, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுற ஒருத்தனை நீங்க பாத்திருக்கீங்களா?
ஒருத்தனா நிறைய பேரு.
டிரான்ஸ்பார்மர் மேல யாருன்னா, இப்போ நீங்க வந்து காவல்துறை வந்து சரியில்லை, பாதுகாப்பு தரல பாதுகாப்பு தரலன்றீங்களே, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறவனை எப்படிங்க பிடிக்க முடியும்?
ம்
கம்பி மேல, கரண்ட் கம்பி மேல தொங்குறான், அவனெல்லாம் எப்படி ஸ்டாப் பண்ண முடியும்? ஒரு போலீஸ் போய் ஒன்னு சொன்னாலும் ஒன்னுத்தையும் ஃபாலோ பண்றது கிடையாது. எவனா அந்த தாவேக்காரங்களை கேக்குறேன், எவனா போலீஸ் எதனா இது பண்ணாதப்பா தம்பின்னு ஒன்னும் பண்ணாத கேரக்டர்ஸா இதெல்லாம்?
ஐயோயோ பா,
என்ன எங்களையா பண்ண வேணான்றியா?
அந்த ஒருத்தன் காசு எடுத்து கொடுக்குறான், இந்தா எடுத்துன்னு போன்றான்.
திமுக அராஜகம்னுவானுங்க.
எவ்வளவு திமிரு புடிச்சவனுங்க
அப்புறமா ஏய் உண்மையிலே உங்களுக்கெல்லாம் வந்து பத்தாயிரம் போலீஸ் இல்ல, மிலிட்ரி படையை இறக்கி விட்டா கூட இவனுங்க கேட்க மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்க யாரை பார்த்து வந்தவனுங்க? விஜய. ரோகிணி தேட்டர் ஞாபகம் இருக்கா?
நடிகனை.
படத்தை பார்க்க வந்தவனுங்க சீட்டெல்லாம் பிச்சு போட்டானுங்க, சேர பெட் ஆக்குனானுங்க இவனுங்க. இவனுங்க இப்ப என்ன பண்றானுங்கன்னா அதே பப்ளிக் ரோட்ல போயிட்டு கடையை உடைக்கிறது, ஷட்டரை உடைக்கிறது, மாடி மேல போய் மத்த வீட்டு அட்டகாசம் பண்ணுறது, எள்னியை திருடி குடிக்கிறது.
இதெல்லாம் ஏன்?
என்ன அட்டகாசம் பண்ணுறீங்க? இவனுங்க வந்து பாதுகாப்பு இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லைன்றீங்களே, ஃபர்ஸ்ட் அந்த இடத்த யார் கேட்டா?
சரி நீ ஏன் ஒத்துக்கணும் முதல்ல?
ஏங்க நீ இப்போ அந்த வீடியோலயே வந்து விஜய் சொல்லியிருக்காரு, அவங்க மக்கள் சேஃப்டிக்கு ஏற்ப நாங்க வந்து இடங்களை சூஸ் பண்ணதுல மிக தெளிவா இருந்தோம். என்ன மக்கள் சேஃப்டி இடம் அது?
ம்
சரி, நீங்க கேட்டீங்களே லைட் ஹவுஸ் ரவுண்டானாவும் அந்த உழவர் சந்தையும், அங்க மக்கள் சேஃப்டியா இருந்திருப்பாங்களா? அங்க அஞ்சாயிரம் பேர் கூட நிக்க முடியாது.
வாய்ப்பே கிடையாது.
டிஎம்கே அரசு ஏதோ பார்த்து, யோ நான் அந்த ரெண்டு சின்ன சந்தை கேக்குறீங்க, அது கேவலமான சந்தையா? தான் எடப்பாடி இங்க நத்துனாரு, இந்த இடம் கொஞ்சம் அதை விட பிராடா இருக்கு, தா வேணா இதுல நத்திக்கோங்க. யார் சொன்னா? டிஎம்கே சொல்லிச்சு. ஆனா இப்ப அதை பழிய தூக்கி அப்படியே போடுறீங்க அந்த மேல. நான் இன்னொன்னு கேக்குறேன், ஏன் உங்களுக்கு விஜய் வந்தா பெரிய கிரௌட் வரும்னு தெரியும்ல, மீட்டிங் நடத்துனாங்கல்ல, அவங்க போயிட்டு என்ன கேட்கணும்னா, சார் எங்களோட படையெல்லாம் வந்துரும், ஒரு லட்சம் பேர்கிட்ட வந்துருவாங்க, எனக்கு இந்த மாதிரி சின்ன சந்தெல்லாம் பத்தாது, எனக்கு பெரிய மைதானமா கொடுங்க, பெரிய ஓப்பன் கிரவுண்டா கொடுங்கன்னு நீங்க கேட்டு டிஎம்கே தரலனா அப்ப நீ பழி சொல்லியிருக்கலாம்.
ம் மைதானம்
இதே டிஎம்கே சார் இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் நத்தாதீங்க, உங்களுக்கு நான் அவுட் சைடா தரேன், ஒரு சூப்பர் இடமா தரேன், அங்க நடத்துங்க சார்னு சொல்லியிருந்தா இவனுங்க என்ன தெரியுமா சொல்லியிருப்பானுங்க? ஓ நாங்க மக்களை சந்திக்கிறதுல உங்களுக்கு பயமா, எங்களை தூக்கி அவுட்டர்ல நத்த சொல்லுவீங்களா, ஏன் நாங்க எங்க மக்களை பார்க்க கூடாதா?
பயமா?
கேட்க மாட்டானுங்கன்றியா?
கண்டிப்பா கேட்பானுங்கப்பா. இதே பரந்தூர்ல கேட்டீங்க ஞாபகம் இருக்கா?
கண்டிப்பா கேட்பாங்க. பரந்தூர்ல கேட்டீங்க ஞாபகம் இருக்கா?
ம்
இந்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாதா அந்த மண்டபத்து? ஏங்க ஃபர்ஸ்ட் அது கட்சியோ கிச்சியோ, ஃபர்ஸ்ட் தவெக ஒரு கட்சி கிடையாது, ஒரு ரசிக பட்டாளம் அது, அவ்வளவுதான். உண்மையாலே அவனுங்க அணில் குஞ்சுகள் தான், தற்குறிகள் தான்.
ஒழுக்கம் ஒழுக்கம் கிடையாது.
எவனா அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தன், எவனா ஒருத்தன், யோ விஜய் என்னய்யா நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கான், நீ ஒரு வார்த்தை ஒரு சாரின்னு கேட்கல, நீலாம் ஒரு மனுஷனையான்னு எவனா ஒருத்தன் கேட்டானா? யோ விஜய், ஏழு அவர் நீ லேட்டா வந்த, நீ லேட்டா வந்தனாலதான் இந்த நாற்பத்தோரு பேரு உயிரிழப்புக்கு ஒரு காரணமா மாறி இருக்கு.
ஒரே ஒருத்தன் பா,
எவனா ஒருத்தன் கேட்டானா?
யாருன்னா ஒரே ஒருத்தன் காட்டுங்க.
ஏங்க எட்டே முக்காக்கு மீட்டிங்னு சொல்லிட்டு யாரு விஜய் நியூஸ்ல எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல எட்டே முக்காக்கு நாமக்கல்லில் விஜய் உரையாற்றுவார், இதை தான் போட்டாங்க.
ம் வீட்டுல
ஆனா அண்ணன் எத்தனை மணிக்கு தெரியுமா இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்புனாரு?
எட்டே முக்கால்.
எட்டே முக்காக்கு. அப்புறமா எப்படி எட்டே முக்காக்கு உரையாற்றுவாரு? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கூட்டத்தை கூட்ட
ஒரே நிமிஷம்
நீ கேள்வி கேட்கல, இப்போ
கேள்வி கேளு,
ஒரே நிமிஷம் இரு.
கேள்வி தெரியும், பதில் தெரியுமா உனக்கு?
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல ரெண்டு இடத்துல ரெண்டு இடத்துல ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ஆ ரெண்டு இடம். ஏய் இரா இரா ஆ ஆ இரா இரா இருப்பா, எல்லாம் பா எல்லாம் பார்த்து கேளு.
நூ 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 நூ
ஆ ஆ கேளு. உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
அதெல்லாம் கிடையாது. அது உலக சந்தை ரெண்டாவது, அது ரெண்டாவது தான் ஓகேங்களா?
ஆ ஆ ஆ லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
அதுல ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் சதுர அடியில அறுபதாயிரம் பேர் நிக்கிறதுக்கான இடத்த தான் முதல்ல முடிவு பண்ணாங்க.
ஆ ம் ஆ ம்
இப்ப நான் ப்ரூஃப் காட்டுமா?
காவல்துறை ஏன் அதை கொடுக்கல? ஏன் கொடுக்கல?
இங்க வா, இங்க வா.
ஏம்பா
ஏங்க அவங்க
இங்க ஏன் என்ன இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்குற இங்க தான் பேசிட்டு இருக்கிறேன்.
ப்ரூஃப் காட்டுமா?
சரி சொல்லு
இது
ஆ சரி, ஒண்ணு மேல
சொல்லு. எந்த ஒன்றரை லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க?
தம்பி நான் ப்ரூஃப் காட்டுமாப்பா?
அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டதே ரெண்டு பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா, உழவர் சந்தை. பதில் தான் சொல்றேன்.
ஐயா
அது ரெண்டுக்கும் டபுள்
வேணா
ஆண்டவா,
பிளேஸ் கிடையாது.
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ஓகே. இந்த
இரும்பா,
இல்லப்பா,
காவல்துறை சொல்றதெல்லாம் ரெண்டாவது, காவல்துறை சொல்றது ரெண்டாவது.
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க. ஆ சரி, இங்க
அதெல்லாம் ஆட்சி அதிகாரிகள் என்ன சொல்றாங்க
ஆட்சி
ஒரே நிமிஷம்
சொல்லிடுவாங்க.
அதிகாரமா?
ஒரே நிமிஷம் நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்லணும். எங்கேயும் போக கூடாது, இங்கே இருக்கணும்.
இங்க இருக்கிற எல்லாரும் எல்லாத்துல முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு ஓகேவா?
ஏய் இரா இரா. ஆ ஆ ஏ
யார் யார் யாரு
அவ்வளவுதான்.
என்னது யாரு?
ஜஸ்ட் நீ ஒன்றுமே
யாரு யாரு
ஏய் போக கூடாது, பதில் சொல்லிட்டு போனா நிக்கணும். இங்க ஓடக்கூடாது, ஓடக்கூடாது,
நான் நிக்கணும். நான்
நிக்கணும்?
தப்பு.
நான் நான் விஜய் நான் விஜயோட ரசிகை குஞ்சு ரசிக குஞ்சுல தொண்டை நானு.
ஆ ஆ ஆ ஆ தொண்டர், ஆ
தொண்டனா?
நான் நின்று பேசுறேன்.
தொண்டர். சரி பேசு.
ஆ
ஒண்ணு மேல ஒரே
ஆ
தொண்டை தொண்டை.
மேல ஒரே நிமிஷங்க.
ஆ
ஆ ம் பேசு பேசு.
இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் பேசுறேன். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க எங்க ஏரியாவில் இருக்க பாருக்கு இவர் வந்தாரு.
சரி, ஆ
பாரு குடிக்க வந்தாரு. ஒண்ணு மேல போயிட்டு இந்த மாதிரி நடுவுல தளபதியை பத்தி பல பேரை பத்தி விமர்சனம் பேசிட்டு இருக்கு, நீ தானே அதுன்னு கேட்டேன்.
ம்
என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்ல தம்பி, நான் இல்ல தம்பின்ட்டு ஓட்டாப்பல.
யாரு? நானு.
ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் வளசரவாக்கம் ஜில்ஜில் வந்து குடிக்க வந்த உன் அங்க யார் யார் ஃப்ரெண்டு?
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
உன்
ஏய் இது மைக் எங்க இருந்து வந்துச்சு?
யார் யார் ஃப்ரெண்டு சொல்லு.
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டுப்பா, பார் ஓனரே
எப்பா
யார் யார் ஃப்ரெண்டு?
ஃப்ரெண்டுப்பா,
யார்?
என்ன கதை?
பார் ஓனர் ஃப்ரெண்ட் எனக்கு.
விஜய் நாப்பத்தோரு கதைக்கு வாயா, நாப்பத்தோரு கதைக்கு வா.
ஏய் நான் கேட்கிறேன், ஏய் தைரியம் உள்ள ஆம்பளைன்னு கேட்கற பதில் சொல்லணும்.
இதுதான்
நீ தானே விஜய் பத்தி பேசுற, நின்னு பேசுறான்ற திரும்பி ஒருத்தல ஓட்டான்டா, திரும்பி ஒருத்தல ஓட்டான்.
நான் தான் நீ தானே பேசிட்டு இருக்கேன்.
அவன்லாம் பொட்ட பையன்டா.
நான் தான் நீ பேசிட்டு இருக்கேன். யாரு?
நின்னுட்டு பதில் சொல்லு. இவர் பாட்டு வைன் ஷாப்ல பார்த்தாலும் ஓட்டுவாரா?
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
நான் ஜூம் பண்ணுங்க.
ஏய் நான் ஒயின் ஷாப்
நீ ஏன் ஓடுற?
யாரா நீ முதல்ல? ஏண்டா
நான் ஒயின் ஷாப் குடிக்க வந்தலடா.
ஏய் உன் விஜய் குடிச்சிட்டாரு, அதுனா கதை.
ஏய் நான்
ஏண்டா வைன் ஷாப் குடிக்க வந்துட்டு
உன் விஜய் குடிச்சிட்டாரு, கேள்வி கேளுங்க, பதில் சொல்.
யாரு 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 நீ நீ விலைக்கு வச்சு பாத்தியா?
ஓ உன் விஜய் குடிக்காதவரா? உன் விஜய் குடிக்காதவரா? உன் விஜய் குடிக்காதவரா?
நீ விலைக்கு வச்சு
நீ
ஏண்டா
பாத்தியா? நீ விலைக்கு வச்சு பாத்தியா?
ஆ நான் விலைக்கு பிடிச்சி பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்தியா?
ஆமா விலைக்கு, ஆமா அதான் எனக்கு வேலை.
அவன் தான் உனக்கு வேலையா?
வா விஜய்க்கும் யாருக்கு தெரியுமா?
யாரு உங்களுக்கு தான் வேலையா? ஏய் போட போட என்ன என்னடா என்ன ஒரு வீடியோ போடா.
விஜய்க்கும் யாருக்கு? பாருங்க, பாத்துக்கோங்க, பாத்து. எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? அபாருங்க சொல்லிட்டு வரான், பாத்துக்கோ பாத்துக்கோ
ஏய் நீ ஏய் நீ ஊரை விட்டு ஊர் வந்தவன். இதே அரும்பாக்கம்.
யாரு ஊரு?
ஏய் இதே அரும்பாக்கம் என் ஊரு.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஏய் இத கவர் பண்ணு, கவர் பண்ணு.
இதே அரும்பாக்கம் என் ஊரு. இதே அரும்பாக்கம். நீ போடு, நீ ட்ரெண்டிங் ஆக்கு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம்
இந்த அரும்பாக்கம் என் ஊரு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம்.
இதான் மேட்டுக்கு தான் ஊரு. மதுரவாயல் தான் என் ஊரு.
ஓகே தலைவரே.
நூத்தி நாற்பது வட்டம் மதுரவாயல் தொகுதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏத்துக்கோ ஏத்துக்கோ.
எங்க அண்ணன் பாலமுருகன் கீழ தான் வேலை பாக்குறேன், மாவட்ட செயலாளர். எங்க அண்ணன் தொடர எவனு மேலடா.
ஓகே ஓகே போ நீ.
நாளைக்கு நாளைக்கு நாங்க சண்டை போட மாட்டோம் தம்பி, நாங்க ரவுடி இல்ல தம்பி, தம்பி நாங்க ரவுடி இல்ல தம்பி, நாங்க ரவுடி இல்ல.
நாளைக்கு நாளைக்கு போ ஐயா ஐயா ஐயா, நீ ஐயா, நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும் வேண்டாங்க.
எங்களுக்கு பேசுவோம், எங்களுக்கு பேசுவோம். வேணா விஜய கூட்டுவோம், நாங்க சண்டை போடுறோம். விஜய கூட்டுவா, சண்டை போடுறோம் விஜய் கூட, விஜய் கூட.
யாரு உன் உன் தகுதிக்கு அவரு வருவா?
அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா?
குப்பை
உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா அப்படிங்க.
ஏய் இருநூறு ரூபாய்
ஏய் தகுதி இல்லாதவனே போடா அப்படிங்க.
தற்கொலை சம்பந்தமே இல்லாம ஜில் ஜில் பார்ல பார்த்தாங்க, அந்த பார்ல பார்த்தாங்கன்னு சொல்றாரு. எதுக்கு இந்த வார்த்தை வந்துச்சு? இது எதுக்கு? நான் என்ன கேள்வி கேட்டா அவர் என்ன பேசுறாரு பாருங்க. தப்பா இல்லையா?
கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டானுங்க, வெட்டிடுவோம், குத்திடுவோம், நான் இங்க இருக்கிறேன், நான் அங்க இருக்கிறேன், நான் பெரிய ரவுடி.
இல்ல இல்ல இல்ல,
இதுதான் இந்த விஜய் கட்சிக்கு தெரியுமே தவிர்த்து கேள்விக்கு நின்னு வாப்பா, கேள்விக்கு பதில் சொல்றோம் வாப்பானா எவனுமே நிக்க மாட்டான்.
ம் வெட்டும் குத்துருன்றாங்க,
ஏன்னா எல்லாம் இந்த மாதிரி ரவுடிசம் இதெல்லாம் யார் வளர்த்து விட்டவர்னா விஜய். இந்த மாதிரி ஆட்களை வளர்த்து விட்டவர் தான் விஜய். எங்கன்னா ஒரு பதில் சொன்னானா, ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்றானா, சொல்லிடுவானா?
சொரிடுவன்றான்.
அதே மாதிரி இவங்களெல்லாம் வளர்த்து விடுறதே இந்த தமிழக அரசு தான். இவங்களெல்லாம் இப்படி பேசின்னு சுத்தினாரான்னு அப்பப்போ நடவடிக்கை எடுத்தா இந்த முளையெல்லாம் அப்பயே கிள்ளி போட்டுடணும். ஆனா விட்டுடுறாங்க. இப்போ நேத்து வீடியோல விடும் போது சிஎம் சார் பழி வாங்குறீங்கன்றாரு. என்ன பழி வாங்கினாங்க இவரை?
என்ன பழி வாங்கினா?
என்ன பழி வாங்கினாங்க நான் கேட்கிறேன். ஒன்னும் இல்ல, சிஎம் வந்து ஒரு வீடியோ விட்டாரு. நான் கரூருக்கு போயிட்டு வந்தேன், இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன். எந்த கட்சி தலைவர்களும் தன்னுடைய தொண்டர் உயிரிழப்பதை ரசிக்க மாட்டாங்க. யாருக்கு ஆதரவா பேசுறாரு? விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு. ஏன்னா இதை வச்சு நம்ம அரசியல் செய்யக்கூடாது, இதை வச்சு நம்ம ஒரு கலவரம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சிஎம் சொல்றாரு. எங்க அது ஒரு விபத்தாவே இருக்கும், யாரும் ஆசைப்பட்டு இருக்க மாட்டாங்கன்னு சிஎம் சொல்றாரு. ஆனா இவரு வந்து என்ன பேசுறாரு? சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னா நான் ஆபீஸ்லயும் வீட்லயும் தான் இருப்பேன். இது ஒரு தலைவனா?
ம் தற்கூரி.
அப்போ ஒரு கலவரத்தை யார் தூண்டி விடுறது? கலவரத்தை தூண்டி விடுபவராக விஜய் இருக்கிறார், வேற எதுவுமே கிடையாது. நேத்து ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்றாருன்னா, இங்க ஜென்சி புரட்சி ஏற்படும். எது ஜென்சி புரட்சி ஏற்படும்? இவருக்கு எப்படின்னா, ஸ்ரீலங்கால வந்து பொருளாதார இஷ்யூவால அந்த இளைஞர்கள் பொங்குனாங்க, நேபாளிலும் பொருளாதார இஷ்யூ சமூக வலைத்தள முடக்கத்தால பொங்குனாங்க. அது மாதிரி விஜய் நாற்பத்தோரு பேருக்கு ஒரு ரீசன் ஆயிட்டாருன்றதுக்கு இவங்க பொங்குவாங்களா? என்ன எப்படி இளைஞர்கள் பொங்குவாங்க? இளைஞர்கள் அங்கங்க நின்னுக்கிட்டு கேள்வி கேட்கறான். நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே, அதுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கான்ட்டு கேள்வி கேட்கறான். ஆனா இவங்க புரட்சி ஏற்படும்ன்ற ஒரு புரளியை கிளப்பி விட்டுன்னு இருக்கிறான்.
இதோ புரட்சி வந்துச்சு பாத்தீங்களா? இதான் புரட்சி.
இந்த மாதிரி புரட்சி தான். இவன்லாம் நாளைக்கு ரோட்ல போனா எப்படி சுத்தி நிற்பான்னு ஒண்டி பாருங்க. கட்சி எழுபத்தஞ்சு வருஷமா நடத்துற திமுக கூட இவ்வளவு பொங்காது, அதிமுக கூட இவ்வளவு பொங்காது. வந்து ஒரு கவுன்சிலர் ஆகல, இவனுங்களாம் எப்படி சுத்துறானுங்க பாரு. வெட்டுவோம் குத்துவோம், யாரும் கேள்வி கேட்க கூடாது.
எங்க பப்ளிக்ல வந்து மிரட்டுறான் பாத்தீங்களா?
அங்க அவன் குடிச்சிட்டு எல்லா லேடிஸையும் பாருங்க, லேடிஸை மிரட்டி இருக்கிறான்.
லேடிஸ மிரட்டுறான். கொஞ்சம் சொல்லுங்க, அது சொல்லுங்க.
அங்கங்க நிப்பாட்டி லேடிஸை மிரட்டுறது. இவனுங்களெல்லாம் வளர்த்து விடக்கூடாது ஆக்சுவலா.
யார் இந்த பையனா?
ஆனா சட்டம் தன் கடமையை செய்யும் அவர் மேல, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. குடிக்காம வரமாட்டானுங்க, குடிச்சுதான் வருவானுங்க. கேள்வி கேள்றானா கேள்வியை கேட்க மாட்டானுங்க. யாரா கேள்வி கேட்கறியா? அதுதான் அதுதான் ஏங்க அவங்க வந்து இப்போ வந்து அவங்க ஜாயின் பண்ணிருக்கிற ஒரு அலையன்ஸே சரியில்லாத அலையன்ஸுங்க. அவருக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு நான் சொன்னேன். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நார்த் இந்தியா மாதிரி தமிழ்நாட்டை ஒரு கலவர பூமியாக மாத்தணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட்டிங்.
நிறைய கட்சிகள் வெயிட்டிங்.
ம்
அத வந்து விஜய் வந்து இப்ப போய் அந்த கூட்டணியில வந்து ஃபார்ம் ஆகுறாரு. பொண்ணுல இந்த நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, நீங்க எங்க அலையன்ஸ்ல ஃபார்ம் பண்ணாதான், அலையன்ஸ்குள்ள வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அண்ணன் போய் சரண்டர் ஆயிட்டாரு. எங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசிட்டு வந்தாரு, அவர்கிட்ட கிரீன் சிக்னல் வந்ததுக்கு அப்புறமா தான் வீடியோவே. எது ஒரு நாற்பத்தோரு பேரு இறந்து போயிருக்காங்க, அதுக்கு கூட நீங்க வீடியோ போடாம ஒருத்தர் சொன்ன பிறகு போடுறேன்னா அப்புறமா என்ன, அப்புறமா என்ன இருக்கீங்க? இப்படிதான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், சீரழிக்கணுன்றதுக்காக எதுனா ஒண்ணு பண்ணுறதுதான் இந்த தற்குறி வெற்றி கழகமே தவிர்த்து ஒண்ணுல.
சமுதாயத்தை சீரழிக்கிறாங்க.
இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளில வந்திருக்கு பாத்தீங்களா? சிரிச்சுக்கிட்டு என்னமோ சார் உங்க மேல வழக்கு காட்டுறதுக்கும் மக்கள் இரையாக்கப்பட்டுள்ளனர். யாரால? யாரால? டிஎம்கே வந்து விஜய் ரெண்டு மணிக்கு வருவாருக்கு பதிலா பொய் சொல்லி எட்டு மணிக்கெல்லாம் உங்களை வர வச்சுச்சா?
அதுதான் கேக்குறேன்.
அந்த எட்டே முக்காக்கு அவன் எத்தனை மணில இருந்து தெரியுமா இருக்கான்? நைட்டு பன்னெண்டு மணில இருந்து. அதுல ஒரு சின்ன பையன் பேசுறான்.
லேடிஸ்லாம் லேடிஸ்லாம் வேற.
இங்க பாருங்க, இந்த தலைமுறை வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன பையன் பேசுறான். ஒரு நிருபர் கேக்குறாரு, தம்பி தம்பி நைட்டே வந்துட்டேன்னு சொல்றியேப்பா, சாப்பாடு சாப்பிட்டியாப்பானா? எனக்கு சாப்பாடுலாம் முக்கியம் இல்லைண்ணே, எனக்கு விஜய் தான் முக்கியம்.
தளபதியை பார்த்தா போதும்.
எது எங்க போகுது இந்த ஜென்ரேஷன், எங்க போகுது? சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், சாப்பாடு முக்கியம் இல்ல, எனக்கு விஜய் தான் முக்கியம்ன்றான். இது எங்க போய் விளங்கும்? நீங்க சொல்லுங்க. கேட்டு அது ஒரு எட்டே முக்கால இருந்து ரெண்டே முக்காக்கு வராரு விஜய். எத்தனை மணி? ரெண்டே முக்காக்கு வராரு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? கிட்டத்தட்ட ஏழு அவர். ஏன் ஏழு அவர் ஆச்சு? இதே மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும் ரெண்டு ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க?
எப்படி சார் போனீங்க?
பைக்ல போனாங்க சார், கார்ல போனாங்க சார்.
ரெண்டு
ஐயோ நடுவுல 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 வா,
இங்க இங்க நின்னு கொஸ்டின் கேளு,
ஓரமா நீ இருந்து பேசணும். இங்க
நடுவுல வா,
இங்க நின்னு கொஸ்டின் கேளு, வா
இங்க இங்க என்ன நான் கேட்கறேன், இங்க என்ன
இங்க நடுவுல வா, இங்க நடுவுல
கேளு,
கேட்கறேன், நான்
வா,
நில்லு நில்லு,
கேட்கறேன் வா வா போன்னு பேசாத,
இங்க வா. ஏய்
குடிச்சிட்டு பேசாத நீ போ, அப்படிக்கா
குடிச்சிட்டுலாம் பேசுறேன்.
இங்க வா, முதல்ல இங்க வா, நடுவுல வா,
பின்னாடி போ.
இரு இரு, நான்
நடுவுல வா, இங்க
ஆ வா, இங்க வா, இங்க வா,
இதே வாச ஒரே நிமிஷம் இருங்க.
இங்க நடுவுல வா,
இவங்க யாரு தெரியுமா?
இங்க வா, இங்க வா, இங்க வா, உன்னை பார்க்கட்டும், வா, இங்க வா, வா,
எல்லாரும் பாத்துறேன்.
இங்க நடுவுல வா.
ஏற்கனவே மூணு பைட்டு கொடுத்து நான் வந்திருக்கேன்.
அச்சா வா. மூணு பைட்டை நீ நாலு பைட்டு குடிங்க, வா
இங்க வா.
ஏய்
அறிவார்ந்த
வா, இங்க வா.
கையை வச்சு நான் சொறி விடுவேன்.
ஏன் இங்க வா, நில்லு.
கையை வைக்காத சோகேஷ்.
எங்க சொருவு பாப்போம். இந்த பாருங்க, இதெல்லாம் தான்
யோ நான் யார்ட்டையும் அசிங்கமா பேசுனா நான் கேள்வி
சொரிய
இதெல்லாம் தான் அணில் குஞ்சுகள்.
கேட்கிறேன். கேள்வி கேளு,
வா இங்க பேசு, இப்படி திருப்பு,
இதான் தற்கூரி, தற்கூரி
கேள்வி கேளு.
இப்படி திருப்பு, இப்படி
நம்பர் ஒன் தற்கூரி.
ஆ அதான் தற்கொலை யார் தெரியும்?
திருப்பு. ஆ வா, ஆ பா, இவர் கேள்வி, இப்படியே திரும்பு, இப்படியே திரும்பு, இப்படி திரும்பு, வா வா,
ஏய் ஏ எல்லா பக்கமும் கேமரா இருக்கு.
நீ வா, நீ வா, கேளு வா.
கேள்வி கேளு, வா, கேள்வி கேளு, வா, உள்ள வா, கேள்வி கேளு,
பைக்ல போற கார்ல போற கேளு வா.
இவங்க இவங்க ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை.
கேள்வி கேளு.
இவங்க
இரு, நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆ
ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க,
யாரு?
எப்பா யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி
யாருன்னு கேளுங்க.
ஏய் நீங்க பாரு.
கேளுப்பா.
ஐயோ
ஆ ஆ அவரே காட்டுங்க.
ஆ
ஆ கேளு.
கடைசி கடைசி எழுபது எழுபத்தி வருஷமா இந்த திமுக ஆளுது.
சரி
ஐயோ
எழுபத்தஞ்சு வருஷத்துல நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் வந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
பதில் சொல்லுவா.
சரி ஓகே, இதெல்லாம் செத்து போனாங்களா ஓகே, செத்து போனாங்களா ஓகே.
செத்து போனாங்களா? சரி கொஸ்டின் கேளு, வா, கொஸ்டின் கேளு, கொஸ்டின் கேளு.
நீங்க கா நீங்க
ஆ
ஆ
இருங்க, இரு ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ
இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள் வெள்ளங்க.
ஏ மக்கள் வெள்ளத்தை
மக்கள் வேணுமா? மக்கள் வேலை எப்படி வந்துச்சு சார்? மக்கள் வேலை எப்படி வந்துச்சு?
கேக்குறாரு, பொதுமக்கள் கேக்குறாரு, பதில் சொல்லு, பொதுமக்களுக்கு பதில் சொல்லு.
பொதுமக்கள் கேக்குற பதில் சொல்லு. அவங்க எங்க ஆளுங்க
ஆ லேட்டா நீ ஏன் வந்த?
கட்சி தொடர்ந்து எப்படி
பா எல்லாரும் காட்டுங்க, அண்ணனையும் காட்டுங்க.
கேமரா ஜூம் பண்ணுங்க இவங்களுக்கு. ஏன்னா இவனை மாதிரி தான் நிறைய பேர் செத்து டிவிகேல.
ஏதாவது தெரிஞ்சு பேசுறே நீ?
நான் தான் தெரிஞ்சு பேசுறேன், தெரிஞ்சு
என்ன தெரிஞ்சு பேசுற என்ன தெரிஞ்சு பேசுற?
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் எட்டே முக்காக்கு வருவாருன்னு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா
நியூஸ்ல பன்னெண்டு மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வர்ற?
எத்தனை மணிக்கு வந்தாரு? ஏழு அவர் லேட்.
ஏன் வர்ற?
பதில் சொல்லு. சரி, நீ கேள்வி கேளு,
அதுதான்
பதில் சொல்லு,
கேள்வி கேளு,
சொல்லிட்டு இருக்கேன். மக்கள்
பதில் சொல்லு.
கேள்வி கேளு. வாண்ணா இல்லண்ணா, கேள்வி கேளு.
கூட்டம் வரும்போது, வெள்ளம் வரும்போது ஒரு நல்ல தலைவனு கூட்டம் வரதான்
எப்படி கூட்டம் வருமா?
ஓ
செய்யும்.
எங்க வரும்?
வெள்ளமாப்பா,
நீங்க
வெள்ளமா?
வெள்ளம். இவங்க விஜய் வந்து வெள்ளமா.
இங்க நல்ல தலைவனுக்கு இங்க நல்ல தலைவனுக்கு இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
நல்ல தலைவனா?
இவர்களை இவர்களை
ஏ
ஏய் ஏய் இரு இரு.
போல இவர்களை போல இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது.
ஆ ஆ ஆ
இவர்களை போல நக்கி பொழைச்ச
விஜய்
அனில் அனில் குஞ்சுகள் இதெல்லாம்.
கூட்டம் கிடையாது. இது அதுதான்.
அனில், ஏய் பதில் கேள்வி கேளு, நீ ஓடக்கூடாது.
ஏய், திரும்ப திரும்ப ஏ ஏன்னு பேசிட்டு இருக்காத, கைய பிடிக்காத.
அத பாருங்க, அத பாருங்க, கேள்வி கேள்றானா பாத்தியா?
நான் வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்க, ரவுடிஸ்லாம் கிடையாது.
பதில் சொல்லுவா. ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ்.
ஊடகம் பார்த்து ஊடகம்
அத பாருங்க, ரவுடிஸ். ஏய் வெட்டிடுவானு இவனு.
ஒரு நிமிஷம்
ஊடகம்
கேள்வி கேளியா, கேள்வி
உங்களுக்கு என்ன டவுட்?
ஏங்க
கேளு.
என்ன டவுட்?
நான் கே.
பிரச்சனை தான் வரும்.
விஜய் ஏன் மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டாரு?
மூணு நாள் கழிச்சு ஏங்க இப்போ உங்க வீட்டுல ஒரு ஒரு சாவு நடந்துச்சுன்னா நீங்க அப்படியே உடனே எடுத்து ஆ ஓன் வீடியோ போட்டுருவீங்களா?
ஏன் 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 ஆ ஆ ஏங்க இப்போ இன்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே தாங்க பேசணும்.
போட்டுருவீங்களா? ஆ
அவர் அவர் மூலியமா நடந்திருக்கு. அவர் பேச மூணு நாள் கழிச்சுன்னா
ஏங்க இருங்க, அவ்வளோ ஜனங்க செத்துருக்காங்க. அவரோட சைடு இருந்து யோசிச்சு பாருங்க.
என்ன யோசிக்கணும்?
அவரும் நார்மல் ஹியூமன் தானே, அவங்களுக்கும் அந்த ஃபீலிங் எமோஷனலா இருக்காதா?
ஆ ஆ அதுக்கா
உடனே டக்குன்னு எடுத்தோன்னே இது பண்ண
அவரு ஜாலியா சொகுசு கார்ல போயிட்டாருங்க. மக்கள் தாங்க மிதிப்பட்டு செத்தாங்க.
ஆ மக்கள் தானேங்க
என்னங்க சொகுசு கார்ல போயிட்டாங்க?
அவர் எங்க
என்ன
கரூர் மக்கள்
சாதாரண மனிதர்னு சொல்றீங்க?
சொகுசு கார்ல என்ன
கேக்குறாங்க, நீங்க என்ன பதில்?
எவ்வளவு பஸ்ல அந்த பஸ்ஸாலே நெருங்கி செத்தாங்கன்னு சொல்றீங்க.
ஆனா உனா சொகுசு சொகுசுன்றீங்க. ஏங்க அவ்வளவு கட அவ்வளவு பெரிய படம், ஒரு ஒரு படத்துக்கு அவ்வளவு க்ரோஸ் காசு வாங்கினவன் அந்த படத்தை விட்டுட்டு மக்களுக்காக ஏதோ பண்றேன்னா அவனை நீங்க போய் சொகுசு கார்ல
அவ்வளவு கிரௌட கிளியர் பண்ணி அவர் போயிட்டாரு.
அவர் யாருங்க வர சொன்னா முதல்ல?
போறீங்க அப்படின்றீங்க.
விஜய் யாருங்க வர சொன்னா?
மக்களுக்காக மக்களுக்காக பன்னெண்டு வராங்க, மக்களுக்காக பன்னெண்டு வராங்க.
அப்ப நீங்க அப்படி சொல்லக்கூடாது. இருநூறு கோடி விட்டுட்டு வந்தாருன்னு நீங்க சொல்லக்கூடாது.
கரூர்ல விட்டு வந்தாங்கன்னு யாரும்
இல்லங்க, இருநூறு கோடி விட்டு வர்றாருன்னு நீங்க சொல்லக்கூடாது.
அவரா வந்தாரு.
புரியுதா?
மக்களுக்காக தான் வராங்க.
உச்சல இருந்து யாரு வர சொன்னா? இப்போ
அவங்கள வர சொல்ல யாரும்
அவர் வந்ததுனால உங்களுக்கு பிரச்சனையா?
உச்சத்துல இருந்து யாரும் வர சொல்ல.
உங்களுக்கு பிரச்சனையா?
இல்ல, நீங்க சொல்றீங்களா?
அவர் வந்து நாற்பது பேர் இறந்துட்டாங்க. நாற்பது ஃபர்ஸ்ட் மாநாட்டுல ஆறு பேர்,
உச்சத்தை விட்டுட்டு வந்தாரு பேசுறேன்.
சரி ஓகே, இங்க பாருங்க எல்லாம் இறந்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் மாநாட்டுல ஆறு பேரு, செகண்ட் மாநாட்டுல ஆறு பேரு.
ஓகே, இந்த இவரு ஸ்டாலின் வச்சிருந்தால ஏர் ஷோ, அதுல இருந்த எத்தனோ கோடி மக்கள் சொன்னாங்க, அதுல யாரும் சாவலையா?
அது ஸ்டாலின் விஷயம்.
ஸ்டாலின்
அதுல யாரும் சாவலையா?
ஆ, சென்ட்ரல் கவர்மெண்ட்.
அங்க உடனே அன்புமணி அவர் போய் நின்னு உட்காந்து அழுதாங்களா?
அதுக்கு அரசு பொறுப்பேற்றுக்குச்சு. விஜய் பொறுப்பேற்றுக்க சொல்லுங்க. அரசு பொறுப்பேற்றுக்குச்சு. விஜய் பொறுப்பேற்றுக்க சொல்லுங்க.
அங்க யாரும் சாவலையா?
விஜய் பொறுப்பேற்றுக்க சொல்லுங்க.
அங்க யாரும் சாவலையா?
அரசு பொறுப்பேற்றுக்குச்சு.
இப்ப அன்பில்மணி அங்க போய் முன்னாடி உட்காந்து அழுவுறாள்ல, என்ன பொறுப்பேத்துக்குச்சு?
அரசு பொறுப்பேற்றுக்குச்சு. நீங்க பொறுப்பேற்றுக்கலையா?
போலன்னா நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, நீங்க இந்த டவுட் எல்லாத்தையும் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, ஒண்ணு சட்டம் அனைவருக்கும் சமமா வேணும்.
ஒண்ணுமே பண்ணலன்னு தானே சொல்லுவீங்க. நடவடிக்கை எடுத்தாலும் தப்பு.
பேசுறதா இருந்தா எல்லாரும் பேசுங்க. இல்லையா யா எந்த கட்சி எந்த கட்சி சார்பாகவும் எந்த கட்சி தலைவர்களும் எந்த ஜேர்னலிஸ்டும் இதை பத்தி பேசவே கூடாதுன்னா பேசவே கூடாது. அப்படியே போடுங்க.
யாரும் பேசக்கூடாது. ஒருத்தர் இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரூல்ஸ்னா எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான்.
ஒண்ணு பேசுனா எல்லாரும் பேச விடுங்க. இல்ல.
ஒரே கட்சி, இப்ப இந்த கட்சிக்கு ரூல்ஸ்னா எல்லா கட்சிக்கும் அதே ரூல்ஸ் தான். அந்த மாதிரி கொண்டு.
நீங்க நேத்து விஜய்.